நாலடியார் பாடல் எண் நூற்று ஐம்பத்தாறு. கடித்து கரும்பினை கண் தகர நூறி இடித்து நீர் கொள்ளினும் இன்சுவைத்தேயாகும். வடுப்பட வைது இறந்த கண்ணும் குடிப்பிறந்தார் கூறார் தம் வாயில் சிதைந்து. இந்த பாடலின் பொருள், கரும்பை வாயினால் கடித்தும் கணுக்கள் சிதறும்படி ஆலையிலிட்டு ஆட்டியும் உரலில் போட்டு உலக்கை கல் முதலியவற்றால் சிதைத்தும் அதன் சாற்றைக் கொண்டாலும் அது மதுரச்சுவை பொருந்தியதாகவே இருக்கும். அதைப்போல உயர்குடியில் பிறந்தவர்கள் தங்களை பிறர் குற்றம் உண்டாகும்படி திட்டிச் சென்றாலும் தங்களுக்குள்ள இயற்கையாகிய பொறுமை குணம் மாறி பதிலுக்கு அவரை திட்டத் தொடங்கி கெட்ட வார்த்தைகளை தங்கள் வாயினால் கூறமாட்டார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து. இப்பொழுது பதவுரைக்கு போவோம். கரும்பினை என்றால் கரும்பை, கடித்து கடித்தும், கண் தகர நூறி கணுக்கள் நொறுங்கும்படி ஆலையில் போட்டு சிதைத்தும், இடித்து அப்படின்னா உலக்கை கல் முதலியவற்றால் நசுக்கியும், நீர் கொள்ளினும் இதெல்லாம் பண்ணி அந்த கரும்பு சாறை கொண்டாலும் கூட இன் சுவைத்தே ஆகும். அந்த கரும்பு சாறு இனிய சுவையை உடையதாகவே இருக்கும். அதுபோல வடுபட வைது இறந்த கண்ணும் குற்றமுண்டாகும்படி தம்மை பிறர் திட்டிச் சென்ற இடத்தும் குடிப்பிறந்தார் உயர்குடியிலே தோன்றிய மேன்மக்கள் சிதைந்து தம் வாயின் கூறார் அப்படின்னா தமது பொறுமை குணம் சிதைந்து கெட்டு தங்கள் வாயினாலே அவர்களை திருப்பி கெட்ட வார்த்தைகளால் கூறி திட்டமாட்டார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து.